Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் rottukadai thakkali thanni chutney தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. இதில் சின்னதாக ஒரு டிப்ஸ் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி அந்த டேஸ்ட்டே நம்ம வீட்டிலையே வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்த்துக்கலாங்க. பத்து காஷ்மீரி மிளகாய் எடுத்துக்கோங்க. அஞ்சு இல்லைன்னா ஆறு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒன் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மூணு பழுத்த தக்காளி எடுத்து இதையும் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒன் டீஸ்பூன் கடுகு, ஒன் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒன் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து இந்த மாதிரி கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. நம்ம அரைச்ச வெங்காயம் காஞ்ச மிளகா பேஸ்ட் இருக்கும்ல, அதை வந்து இப்போ போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க ரெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு. இது கூடயே நம்ம அரைச்ச தக்காளியை சேர்த்துக்கோங்க. ஒன் டீஸ்பூன் கல்லுப்பு, ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ நம்ம ஆயில் விட்டுருக்கோம்ல, அதெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ நமக்கு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு புளிச்ச இட்லி மாவு இல்லைன்னா தோசை மாவு இருக்குல்ல, அது ரெண்டு கரண்டி ஒரு பவுலில் வந்து எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை அதில் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், நம்ம அருமையான rottukadai thakkali thanni chutney ready. இதை நீங்கள் சுட சுட இட்லி தோசைக்கு வந்து சர்வ் பண்ணலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸ்ட்ரா இட்லி தோசை வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி இட்லி மாவு வந்து எப்படி சாஃப்டாக வந்து பண்ணுறது இட்லிங்கிறது நான் வீடியோவில் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.